வணக்கம் நேர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல 63 நாயன்மார்களை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நாயனார் திருஞான சம்பந்த நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். சீர்காழி சோழ நாட்டு சிவத்தலங்களுள் பெரும் சிறப்பு பெற்றது. அங்க அந்தணர் குலத்துல சிவபாத இருதயர் அப்படின்றவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரோட மனைவி பெயர் பகவதியார். ரெண்டு பேருமே சிவநேசர்கள். அவங்களுக்கு திருஞான சம்பந்தர் மகனாக பிறந்தாரு. ஒரு நாள் சிவபாத இருதயர் 3 வயதான சம்பந்தரோடு திருத்தோணியப்பர் கோயிலுக்கு போனாரு. கோயிலுக்குள்ள உள்ள குளக்கரையில பிள்ளைய உட்கார வச்சுட்டு குளத்துல நீராடினாரு. தந்தையை காணனோனே அந்த குழந்தை சம்பந்தர் அழுக ஆரம்பிச்சாரு. கோயில் கோபுரத்தை நோக்கி அம்மா அப்பா அப்படின்னு குரல் கொடுத்தாரு. உடனே இறைவன் காளை வாகனத்துல பார்வதி தேவியோட வானத்துல தோன்றினாரு. சம்பந்தருக்கு தேவி பொற்கிண்ணத்துல தாய்ப்பால் ஊட்டினாங்க. பால் மட்டுமா இல்ல, சம்பந்தருக்கு சிவஞானத்தை சேர்த்து ஊட்டினாங்க. அதனால சம்பந்தர் திருஞான சம்பந்தர் ஆனாரு. பிறகு இறைவியும் இறைவனும் மறைந்து போனாங்க. சிவபாத இருதயர் குளிச்சு கரையேறினாரு. குழந்தையை பார்த்தாரு. பிள்ளையோட கடைவாயில பால் ஒழுகிறத பார்த்தாரு. யாரோ நம்ம குழந்தைக்கு பால் கொடுத்துருக்கதா நினைச்சாரு. குழந்தை மேல அவருக்கு கோபம் வந்துச்சு. உடனே பக்கத்துல கிடந்த குச்சி எடுத்தாரு. யார் கொடுத்த பாலை குடிச்ச அப்படின்னு கேட்டு குச்சியை ஓங்கினாரு. அவ்வளவுதான். திருஞான சம்பந்தர் தமக்கு பால் கொடுத்தது பார்வதி தேவிதான் அப்படின்றத குறிப்பால் தந்தைக்கு உணர்த்தினாரு. தோடுடைய செவியன் அப்படின்ற தேவார பதிகமும் அவர் திருவாயில மலர்ந்தது. தந்தை அது கண்டு வியந்து மகிழ்ந்தாரு. அன்னையிலிருந்து சம்பந்தர் ஆயிரக்கணக்கான தேவார பாடல்களை பாடினாரு. அனைவரும் அவர் பெருமை உணர்ந்து வணங்கி மகிழ்ந்தாங்க. பிறகு திருஞான சம்பந்தர் சிவத்தலங்களுக்கு யாத்திரை போய் இறைவனை வணங்க விரும்பினாரு. தந்தையோட திருத்தோள்ல அமர்ந்து அப்படியே திருக்கோலக்கா சென்று இறைவனை வணங்கினாங்க. பெருமானோட அருளால பொன்தாளம் பெற்றாரு. அதுக்கு பிறகு அவரு திருநனிப்பள்ளி போய் இறைவனை தொழுதாரு. சம்பந்தரோட பெருமையை அறிந்து திருநீலகண்ட யாழ்ப்பாணரோ அவரோட மனைவியாரும் பிள்ளை பெருமானை கண்டு வணங்கினாங்க. சம்பந்தரோட பாடல்களை ஏற்ப யாழ் மீட்டி மகிழ்ந்தாங்க. பிறகு அவரோட அவங்களும் எல்லா சிவத்தலங்களுக்கும் போய் அவர் பாட்டுக்கு யாழ் வாசிச்சாங்க. திரும்பவும் சம்பந்தர் சீர்காழி வந்து தங்கினாரு. சில காலத்துக்கு பிறகு அவர் திருத்தில்லை போய் இறைவனை வணங்கினாரு. யாழ்ப்பாணரின் விருப்பப்படி எருக்கத்தம்புலியூர் போய் இறைவனை தொழுதாரு. பிறகு திருவரத்துறை தலத்துக்கு தாமே நடந்து போனாரு. அங்கு இறையருளால் முத்துச்சிவிகை, மணிக்குடை, பொற்சின்னங்கள் யாவும் பெற்றாரு. திருஞான சம்பந்தருக்கு பூணூல் திருமணம் தந்தையின் விருப்பப்படி நடந்தது. அவர் ஐந்தெழுத்தின் பெருமையை யாவருக்கும் விளக்கினார். அவரோட புகழ் எல்லா பக்கமும் பரவுச்சு. தள்ளாத வயதான திருநாவுக்கரசு சுவாமிகள் சம்பந்தரை பார்க்க விரும்பினாரு. அவரை எதிர்கொண்டு வரவேற்று வணங்கி சம்பந்தர் உபசரித்தாரு. திருநாவுக்கரசரை அப்பரே அப்படின்னு அன்பொழுக அழைத்து மகிழ்ந்தாரு. பிறகு இருவரும் பிரிந்து தலையாத்திரை செய்தாங்க. ஞானசம்பந்தர் திருப்பாச்சிரமம் போனாரு. அங்கிருந்த கொல்லிமழவன் அப்படின்ற அரசனோட பொண்ணு முயலகன் நோயால வருந்தினா. அந்த நோயை தீர்த்து சம்பந்தர் அருள் செய்தாரு. பிறகு அவர் திருக்கொடிமாட செங்குன்று போனாரு. அங்க தம்முடன் வந்த அடியார்களை வருத்திய தொற்று நோயை இறையருளால போக்கினாரு. திருவலஞ்சுழியை பிள்ளை பெருமான் அடைந்த போது வெயிலால் வருந்திய அடியார்களை கண்டு தாமும் வருந்தி இறைவன் கிட்ட முறையிட்டாரு. உடனே இறைவன் அருளிய முத்துப்பந்தல்ல தங்கி இளைப்பாரி பயணத்தை தொடர்ந்தாங்க. பிறகு திருஞான சம்பந்தர் தருமபுரம் போனாரு. அங்குள்ள யாழ்ப்பாணர்கள் திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் யாழிசையால தான் சம்பந்தரோட பாடல்களை சிறக்கின்றன அப்படின்னு நினைச்சாங்க. அதனை கூறி வருந்திய திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தம் யாழிசைக்கு அடங்காத பாடலை பாடும்படி சம்பந்தர் கிட்ட வேண்டினாரு. அப்படியே சம்பந்தர் மாதர் மடப்பிடி அப்படின்ற பாடலை பாடினாரு. அதுக்கு யாழ் வாசிக்க முடியாம யாழ்ப்பாணர் தோற்றாரு. அதனால தம் யாழை உடைக்க முயற்சி பண்ணாரு. சம்பந்தர் அதை தடுத்து, இறைவனோட பெருமையை யாழ்ல அடக்க முடியுமா? இருந்தாலும் நீர் முன் போல யாழிசை திருப்பணி செய்யும் அப்படின்னு கட்டளையிட்டாரு. யாழ்ப்பாணர் மகிழ்ந்து சம்பந்தரோட கட்டளைப்படி செய்தாரு. யாழ்ப்பாணர்களும் தவற்றை உணர்ந்து திருந்தி சம்பந்தரை வணங்கி மகிழ்ந்தாங்க. சம்பந்தர் திருமருகல் சிவத்தலம் போனாரு. அங்கு பாம்பு கடிச்சு இருந்த செட்டி மகன் ஒருவனை உயிர்ப்பித்து அவனோட மனைவியோட வருத்தத்தை போக்கினாரு. பிறகு திருப்புகலூர் போனாரு. அங்க முருகநாயனார் அவரை வரவேற்று வணங்கினாரு. அப்ப அப்பர் திருவாரூர்ல இருந்து திருப்புகலூர் வந்தாரு. ரெண்டு பேரும் பல தலங்களுக்கு ஒன்னா போய் வழிபட்டாங்க. திருவீழிமிழலையில பஞ்சத்தால வருந்திய அடியார்களுக்கும் மக்களுக்கும் இறையருளால் படிக்காசு பெற்று உணவளித்து தொண்டு செய்தாங்க. மழை பொழிந்து பஞ்சம் மறைந்த பின்னாடி அப்பரும் சம்பந்தரும் திருமறைக்காடு போய் இறைவனை திருக்கதவம் திறக்க வைத்து பாடி பரவசமானாங்க. பிறகு சம்பந்தர் தனித்து மதுரை போனாரு. குலச்சிறை நாயனாரோ பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசியாரோ அவரை வணங்கி வரவேற்றாங்க. சம்பந்தர் அவங்களோட விருப்பப்படி சமணர்களை வாதத்துல வென்று சைவத்தை தலைக்க செய்து சமண மன்னனாகிய பாண்டியனோட நோயை தீர்த்தாரு. மன்னன் சைவனா மாறினாரு. பிறகு சம்பந்தர் தொண்டை நாட்டு தலங்களை வணங்கினாரு. திருப்பூந்துருத்தி சென்று நாவுக்கரசரை காண விழைந்து பல்லக்குல போனாரு. சம்பந்தரோட வருகை அறிந்த அப்பர் யாருக்கும் தெரியாம போய் அப்பல்லக்க தாமும் சுமந்து வந்தாரு. திருநாவுக்கரசரோட மடத்தை அடைந்தப்ப அதனை அறிந்த சம்பந்தர் உடனே பல்லக்க விட்டு பரபரப்போடு கீழே இறங்கி அப்பரை வணங்கினாரு. அப்பர் அவரை வணங்கினாரு. பிறகு ரெண்டு பேருமே சில காலம் அங்கு வாழ்ந்தாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் சம்பந்தர் தொண்டை நாடு போனாரு. மயிலாப்பூர்ல உள்ள சிவனேசர் அப்படின்ற வணிகரோட மகள் பூம்பாவை பாம்பு கடித்து இறந்து போனா. அவளோட அஸ்திய தந்தை குடத்துல இட்டு வச்சிருந்தாரு. சம்பந்தர் அந்த அஸ்தியை மறைத்து பூம்பாவை உயிர்ப்பிக்க செஞ்சாரு. பிறகு அவள் சம்பந்தரை கணவரா கருதி கன்னியாகவே வாழ்ந்து சிவத்தொண்டால வீடு பேடும் பெற்றா. கடைசியில சம்பந்தர் சீர்காழி வந்தாரு. பெற்றோரோட வற்புறுத்தலுக்கு இணங்கி நம்பியாண்டார் நம்பி என்பவரோட மகளை மணந்தாரு. பிறகு மணமக்களும் பெற்றோரும் உற்றாரும் இறைவனை வணங்க கோயிலுக்கு போனாங்க. அவ்வாலயத்துல இறையருளால் எல்லாரும் அருள் ஜோதியில கலந்து வீடு பேறு பெற்றாங்க.